CSK அணியின் புதிய கேப்டனாக rudhresh gaikwad நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். வீரர்களின் கோப்பை அறிமுக நிகழ்ச்சியில் சென்னை அணி சார்பில் rudhresh gaikwad பங்கேற்பு. 17வது IPL தொடர் சென்னையில் நாளை தொடங்க இருக்கிறது. தொடக்க போட்டியில் நாளை சென்னை மற்றும் பெங்களூர் விளையாட உள்ளது. 16 ஆண்டுகளாக நடைபெற்று இருக்கக்கூடிய IPL தொடர்களில் 2021ஆம் ஆண்டு IPL தொடரில் அணியின் கேப்டன் பதவி ரவீந்திர ஜடேஜாவிற்கு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த தொடரின் பாதியிலேயே mahendra singh dhoni கேப்டனாக மாற்றப்பட்டார். இப்போது அதிகாரப்பூர்வமாக rudhresh gaikwad நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே மகாராஷ்டிரா அணிக்கு கேப்டனாக இருந்திருக்கிறார். CSK அணியையும் நன்றாக வழிநடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தோனி மற்றும் சுரேஷ் ரெய்னாவிற்கு பின் அதிகமாக கொண்டாடப்படும் வீரராக rudhresh gaikwad இருந்து வருகிறார். இதற்கு காரணம் தமிழ் பண்பாட்டை போற்றும் தன்மையுடையவராக இருப்பதே ஆகும். MS தோனியின் இறுதி ஆண்டு என்று கூறப்படும் இந்நிலையில் அணியின் கேப்டன் மாற்றப்பட்டிருப்பது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. சென்னை அணியின் மக்களின் கேப்டனாக இருக்கும் தோனியின் 13 ஆண்டுகள் பயணம் முடிவுக்கு வந்ததா? ருத்ராஜ் அணியை சிறப்பாக வழிநடத்துவாரா போன்ற கேள்விகளுடன் ஆவலாக காத்திருக்கிறார்கள் ரசிகர்கள்.